இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 19ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு புண்ணாகிறது, வயிறு எரிச்சல் கொடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி கடன்னால நிறைய அவதிப்படுவது, சித்தி அத்தை இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயத்தையுமே ஓப்பனா இதுதான் நடக்குது அதுதான் நடக்குதுன்னு பேச முடியாத ஒரு சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். வயிறு மட்டும் கிடையாது, உங்களுடைய அம்மாவுடைய மனமும் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இன்றைய நாள் இருக்கிறதுன்னு சொல்லலாம், பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப கடுமையான மன அவதிகள்லேருந்து வெளியே வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சந்திரன் கேது ரெண்டு காம்பினேஷனுமே சந்திரனுடைய சுய சாரத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சூப்பர்னு சொல்ல முடியாது. எந்த அவதிகள்னாலும் நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, எந்த ஒரு விஷயம் நடக்காம கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கோம், அது இன்றைய நாள் ஓரளவுக்கு பக்குவமா தீர்ந்து கொள்ளக்கூடிய தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். அந்த குரு பார்வைப்படுவதனால பெரிய யோகம் ஒண்ணு. இன்னொன்னு, குழந்தைகளோட உடல்நிலைகள்ல கவனம் காக்க வேண்டிய நாள் சொல்லலாம். ஏதோ ஒரு மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவு கண்டிப்பா வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா பிளானுமே பர்ஃபெக்டா செட் ஆகக்கூடிய நாள். எதுவுமே இது நடக்காது இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன்லாம் வராம நீங்க பாட்டு ஒரு விஷயத்த ரகசியமா எடுத்து பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிரும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்றது கஷ்டம், அது ஒண்ணு பார்த்துக்கணும். என்னதான் பணம், என்னதான் காசு, என்னதான் ஒரு என்ன சொல்றது ஒரு பிளான் எல்லாம் இருந்தாலுமே நம்மளுடைய சுய ஒழுக்கத்துல கவனம் தேவை. எதுலையுமே இன்றைய நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சதுன்னு ரொம்ப அடிக்ட் ஆகி பார்க்கறது, ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். சில பேருக்கு வந்து இந்த BP sugar cholesterol up and down ஆகும், அதை மட்டும் பார்த்துட்டா போறோம், மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. தாயாருடைய உடல்நிலைகள்ல கவனம் காட்ட வேண்டிய, அக்கறை காட்ட வேண்டிய நாள். பிளானை வெளியே சொல்லாதீங்க. சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுதான் ஒரு மாதிரி கோணலாவே இருந்துருக்கும். பெரிய ஒரு மன அவதி. சில பேருக்கு ரொம்ப தப்பான எண்ணங்கள்லாம் வரும், ஏண்டா வாழ்றோங்கிற எண்ணங்கள்லாம் வரும். தயவுசெய்து எந்த விதமான தப்பான முடிவுகள் எடுத்துடப்படாது. ஏன்னா இதெல்லாம் தாற்காலிகம், டெம்பரவரியான சுச்சுவேஷன்ஸ் நமக்கு வந்துட்டு போகும். It's like passing cloud. உங்கள் லைஃப்பை மாறக்கூடிய தருணம் வந்தாச்சு. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல கிட்டத்தட்ட 3 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் இந்த ஒரு வாரம் இந்த ஒரு மாசத்துல நடக்க போறது. அதனால இன்றைய நாளை வச்சு எதுவுமே டிசைட் பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை விநாயகரை மனசார வேண்டுங்க. உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில பேருக்கு மூக்குல பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எது இருந்தாலும் தன்னுடைய துவேஷத்தை வெளியே காட்டப்படாது. இதனாலதான் இப்படி இருக்கா நீ அப்படிங்கிற மாதிரி யாரையும் குறை சொல்லி பேசிடக்கூடாது. இன்றைய நாள் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களை பயங்கரமா காயப்படுத்தும். அதை மட்டும் பார்த்துங்க. குடுக்கல் வாங்கல்ல நிறைய சேவையில்லாத செலவுகள், நிறைய பேர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொறுமை காப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஸ்வநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி சங்கடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மன அமைதி கெடக்கூடிய வகையில சில விஷயங்கள் காதுக்குப்படும், சில விஷயங்கள் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருக்கு காது கேளாமை அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். சில பேருக்கு தண்ணீர் கோத்துக்கும் காதுல. அதே மாதிரி ஏதோ ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல புரியாம பேசுறது, இடம் பெரிந்து ஏவல், அதாவது இடம் பொருள் ஏவல் அறியாமல் பேசுவது, அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சற்று கவனம் ஆகக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் செலவுகள் சற்று அத்து கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த மாதிரி செலவுகள்? அதாவது உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மறைவு பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், தேவையில்லாத கடன் வாங்கி அந்த எக்ஸ்ட்ரா கடனுக்காக தீர்த்து, அதாவது திருப்பி கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, இந்த மாதிரி மாறி மாறி கடன் தொல்லைகளால் அவதி, நைட்டு இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை சாதிப்பது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களை தயவு செய்து இன்றைய நாளை நம்ப வேண்டாம். புதனுடைய நட்சத்திரத்தில் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்ல சற்று கவனம் தேவை. இந்த ஒரு காலகட்டங்கள் உங்க லைஃப்ல ரொம்ப மாற்றக்கூடிய தருணம் வந்துடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப முக்கியமான நண்பர் ஒரு கிறிஸ்டியன் கனெக்ட் ஆகலாம், இல்லைன்னா வேறு மொழி கனெக்ட் ஆகக்கூடிய மனிதர்கள் மூலியமா பெரிய ஆதாயம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாடாக இருக்கப்படுது. ஏன்னா அவங்க மனசுல நல்ல எண்ணங்கள், நல்ல ஆத்மார்த்தமான எண்ண ஓட்டங்கள் வரும், தான குணங்கள் அதிகமா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவைகள் கொடுக்கக்கூடிய எந்த விதமான விஷயமா இருந்தாலும் அவங்க மூலியமா இந்த நாள் நீங்கள் சாதிக்க தோழக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள் இருக்கக்கூடிய கொடைச்சல், டென்ஷன், பிரஷர்லாம் ஓரளவு கம்மியாகும். மாமியாரோட உடல்நிலைகள்ல கவனம் காட்ட வேண்டிய நாள். இந்த ஒரு நாள்ல பொதுவாகவே நிறைய சங்கடங்கள், தேவையில்லாத மன அவதிகள், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எமோஷன் காட்டக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் ஒரு லிமிட்ல இருக்காது, எல்லாமே ஜாஸ்தியா இருக்கும். வேலையிலுமே உங்களை ரொம்ப படுத்தி பார்ப்பாங்க. ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுது. எந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமா இந்த நாள் நீங்க பண்ண வேண்டியது பெருமாள் கோயிலுக்கு போங்க, துளசி தீர்த்தம் சாப்பிட்டு உங்க வேலையை பாருங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம் தேவை. இடுப்புப்பட்ட ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகள், அதே மாதிரி கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ரொம்ப முக்கியமா தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா டிராவல், பயணங்கள்ல ரொம்ப கவனம் காக்க வேண்டிய ஒரு நாள் சொல்லலாம். உங்க இன்ட்யூஷன் தப்பாவே இருக்கும். அதாவது யாரை நீங்க கரெக்டா நினைக்கிறீங்களோ அவங்க தப்பா இருப்பாங்க, யாரு தப்புன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கரெக்டா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மாற்று கோணத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி உண்டு. ஏன்னா அஷ்டமத்துல இந்த மாதிரி கிரகம் போகும்போது வெற்றி எப்படிப்பட்ட வெற்றினும் எதிர்பாராத வெற்றியா இருக்கும். எவ்வளவு நாள் பிளான் பண்ணி நடக்காது தள்ளி போயிருந்தக்கூடிய காரியம் இன்றைய நாள் நடக்கலாம். ரொம்ப முக்கியமா பார்க்கும்பொழுது டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷர் ஏற்றிக்க வேண்டாம். தப்பான பழக்க வழக்கங்கள் இருந்தால் தயவுசெய்து அதை கட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். சில இடங்கள் அவமானப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும். கவனம், கவனம், கவனம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள்ல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஈடுபாடுகள் கம்மியாகும். ஒன்று, ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கலத்தரஸ்தானம். ஸோ கலத்தரஸ்தானத்துல ரொம்ப முக்கியமா சந்திரன் கேது தொடர்பு ஒன்று, குரு பார்வை வந்து இருக்கிறதுனால யார்கிட்ட பேசினாலும் நம்மளை அவமானப்படுத்துற மாதிரியே இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிற மாதிரி நமக்கு சைடில் இருக்கும். ஒரே டென்ஷன், ப்ரெஷர், கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உடம்பு ஹீட் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அவசரப்படாமல் இருந்தால் இன்றைய நாள் நீங்கள் காரியத்தை ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.